ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் சிக்ஸ் எம்எல் வந்து ஒரு three hundred, twelve M L five fifty வரும்.
okay. ஆ வந்து பார்த்தீங்கன்னா அமேசான்ல எவ்வளோக்கு விற்கிது?
Eight ninety, four hundred.
eight nine. நம்ம கொடுக்குறது Four hundred.
First வந்து ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே,
இப்போ நான் நானூற்றம்பது நானூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நானூறு ரைட். இவங்க ஒரு பாட்டில்ல டைரக்டா அவங்களோட பிராண்ட் லோகோவை போட்டு இப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டா தெரியும். நீங்க யாருக்காவது ஒரு கிஃப்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்கும்.
டுவெல் எம்எல் பாட்டில்ஸ் அது ஹண்ட்ரட் ருபீஸ்.
வீடே கம கமன்னு ஒரே பீஸுக்கு.
பதிமூணு பீஸ் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ இருபது பீஸ் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
அது இதுக்குள்ள நம்ம அதை வச்சு இப்படி மூடிட்டோம்னா
இது மட்டும் தனியாக வாங்கினா டூ ஃபிஃப்டி, ஆனால் ரெண்டுமே சேர்த்து two double nine.
இது எவ்வளவு கொடுக்குறோம் நம்ம? Buy one get two two hundred three hundred மேலே வாங்கினா இதுல எடுத்து
இதில் இருக்கக்கூடியது உங்களுக்கு த்ரீ எம்எல் ஃப்ரீயாக தரும். Six M L two hundred chocolate high quality. Twelve M L எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் சவுதியோடது. சிக்ஸ் எம்எல் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நாலுமே துபாயிலேருந்து இம்போர்ட்டடான ரூம் ஃப்ரெஷ்னஸ் தான். இது பாடி லோஷன், அது ஒன்று அறுபது ரூபா ரேட்டு கம்மியாகவே.
ஒரு இது லோஷன் மாதிரி பாடி லோஷன் காம்போவா எடுக்கும்போது ரேட் கம்மியா பண்ணி கொடுத்துறீங்க. சிக்ஸ் எம்எல் பாட்டில் எத்தனை நாளைக்கு தாங்கும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேருந்து one and ஹாஃப் மந்த் வரைக்கும்.
one month வரும். ஹலோ சிம் ஃபேமிலிஸ், வணக்கம் and welcome back to my channel. இங்கே எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, HAMZAH PERFUMES. So இந்த தடவை பயங்கரமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வச்சிருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா டீட்டெயில்டாக நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ங்க. இங்கே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் மேலே வாங்கணும்னா இந்த த்ரீ எம்எல் இங்கே இருக்கிற சாக்லேட் ஃப்ளேவர் அதெல்லாம் இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ டீட்டெயில்டாக உள்ளே போயிட்டு என்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய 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 ஃப்ளேவர்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. உள்ள போலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ள வந்துட்டோம். கீழே பாருங்க, வேற லெவல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இறக்கியிருக்காரு. இந்த தடவை நிறைய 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 புது விஷயங்கள்லாம் வந்திருக்கதாவும் சொன்னாரு. ஓகே சார், இப்போ என்ன விஷயங்கள் இங்க நீங்க பில் பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா எனக்கு?
புதுசாக ஒரு நாலஞ்சு ஐட்டம் வந்திருக்கு.
அது என்ன கார்டு சொல்லுங்க அப்படி எனக்கு. அது
ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம், ஒரு French type smell.
ஓ ப்ளூவே. okay, பாருங்க அப்படி இருக்கு.
Six M L வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வரும் ப்ரைஸ்.
இது எனக்கு லாஸ்ட் டைம் காட்டலன்னு நினைக்கிறேன் நீங்க.
ஆமாம் கார்.
ஆமா, இது கொஞ்சம் புதுசா இருக்கு. ஓகே, வேற இது என்ன சிக்ஸ் எம்எல் எவ்வளவு சொன்னீங்க?
வேறு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
Three hundred. Okay, ஆ ஓகே.
Twelve M L five fifty வரும், டிஸ்கவுண்ட் இருக்குது.
வேற வேற
அது அப்புறம் சாஸ்டிட்டி, டாமி கேர்ள்,
டாமி கேர்ள் அது. ஸோ இப்போ நீங்க சொல்றதுல யூனிசெக்ஸா இல்ல எப்படி?
யூனிசெக்ஸ், இதெல்லாமே யூனிசெக்ஸ்.
யூனிசெக்ஸ் தான். நல்லா இருக்கு ப்ரோ இது. ஸோ மேக்ஸிமம் நீங்க காட்டுறது எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கு.
ஆமாம்
லாஸ்ட் டைம் நம்ம அமேசான்ல ஒன்று கம்பேர் பண்ணி போட்டு பண்ணோம்ல, அது இருக்கா இன்னுமே?
ஆமாம் இருக்கு.
லாஸ்ட் டைம் அதை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ரெண்டு மூணு பேர்.
இதுதான்
இது ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ல எவ்வளவுக்கு விற்கிது?
Eight ninety, four hundred.
eight nine. நம்ம கொடுக்கறது Four hundred. Eight நைன்டிக்கு விற்கிறது ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க.
நீங்கள் இதை வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வாங்கினாலுமே அது ஜாஸ்தி வரும்.
ஆமா, பா வேற மாதிரிங்க வேற மாதிரிங்க ஸ்மெல்லு சீரியஸா.
சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க.
அந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியான பர்ஃப்யூம்ஸோட ரெண்டு காட்டுங்க எனக்கு.
அந்த மாதிரி காஸ்ட்லியான பர்ஃப்யூம்ஸ்னால்
ஆமா, இது இது என்ன பேர்?
அமீர் அல் ஊத், அமீர் அல் ஊத்.
அமி அமி அலூத். ஓகே, இதெல்லாம் எப்படி ப்ரோ லாங் லாஸ்டிங் எவ்வளோ எவ்வளோ நேரம் நிற்கும்?
One day one and half day.
One half days வரைக்கும். இப்போ இது சொன்னீங்களே, இது இது எவ்வளோ வரும்?
அது ஒன் டே six M L four fifty அந்த மாதிரி, ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கு.
Six M L ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். இது நீங்கள் சொல்கிற ரேட்டு தானா இல்லை கம்மி பண்ணி தருவீங்க?
ஆனால் இது வந்து பாருங்க, இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன்.
உங்கள் ரேட்டை போட்டிருக்கீங்களா?
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே,
இப்போ நான் நானூற்றம்பது நானூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நானூறு ரேட்டு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஹம்சா பர்ஃப்யூம்ஸ்ல ஸோ கடை பார்த்துக்கோங்க எங்கே வச்சிருக்காங்க, ஓப்பன் ஸ்ட்ரீட்ல வச்சிருக்காங்க. இவங்க ஒரு பாட்டில்ல டைரக்டா அவங்களோட பிராண்ட் லோகோவை போட்டு இதுல விஷயம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பிரதர் இதுல ஃபில் பண்ணி காட்டுங்க பிரதர். ஃபில் பண்ணிட்டு அப்போ உங்களுக்கு கிளீனா தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நீங்க பண்ணுங்க ஒரு தடவை அப்படியே. காஸ்ட்லியான பர்ஃப்யூமே ஊத்துறீங்க போல. ஓகே, இது எவ்வளோ எம்எல் இது ஆக்சுவலா?
சிக்ஸ் எம்எல் இதுலேயே டுவெல் எம்எல் பாட்டிலும் இருக்குது.
ஓகே ஓகே, இங்க பாருங்க, ஃபில் பண்ணக்கப்புறம் அதோட அதோட அந்த ஹம்சா பர்ஃப்யூம்ஸ் அப்படிங்கிறது கிளியரா தெரியும் பாருங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டா தெரியும். இங்க பாருங்க, ஹம்சா தெரியுதா உங்களுக்கு? ஹம்சா பர்ஃப்யூம்ஸ் அவங்க ஃபோன் நம்பரோட. ப்ரோ இதுக்கு நீங்க நிறைய செலவு பண்ணமே ப்ரோ, எப்படி உங்களால இந்த இடத்துல இப்ப பண்ண முடியும் இப்படி?
என்னன்னா நமக்கு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று வேணும்.
ஓகே, சீரியஸாவே நல்ல பிராண்டிங் ப்ரோ ஆக்சுவலா.
கொஞ்சம் ப்ரீமியமாக அவங்க. ஆமாம்,
இது மட்டும் இல்லாமல் நீங்க யாருக்காவது ஒரு கிஃப்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்கும். ஜஸ்ட் இதை அப்படி உள்ள வச்சு இப்படி அமுத்தி இப்படி கொடுத்துட்டீங்கன்னா உண்மையாலுமே சொல்றேன் செம பிரீமியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இதுல ரெட்ல இருக்கு, ப்ளூல இருக்கு, எக்கச்சக்கமான கலர்ஸ், கிரீனு ப்ளூ நிறைய வச்சிருக்காங்க.
ப்ளூ இருக்கு, க்ரீன் இருக்குது, பிளாக்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க.
டுவெல் எம்எல் பாட்டில்ஸ்
இதெல்லாம் டுவெல் எம்எல் பாட்டில் பல்ப் மாதிரி இருக்கு பாருங்க மேல எல்லாம் டுவெல் எம்எல் பாட்டில். நம்ம இதுலயும் இதுலயும் கொடுக்குறீங்க நீங்க.
இதுலேயே கிஃப்ட் பண்ணி கொடுக்கலாம்.
இது தனியா இது ரேட் இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓகே ப்ரோ, எனக்கு ஃபிளேவர்ஸ் கொஞ்சம் காட்டுங்க ப்ரோ. அப்படி எனக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியமான விஷயம் ப்ரோ, லாஸ்ட் டைம் அவங்க வீட்டு இது வாங்கிட்டு போயிருந்தேன். வீடே கம கமன்னு ஒரே பீஸுக்குங்க. இது எவ்வளவு ரூபாய்க்கு கொடுக்குறோம், என்ன பண்றோம்னு சொல்லிருங்க.
ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு பீஸ் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ இருபது பீஸ் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
அதிகம் பண்ணிட்டீங்க, குறைக்கல எதுவுமே.
ஆமாம், குறைக்கல.
ஓகே,
ரெண்டாவது ஃபஸ்ட்டு சும்மா நார்மல் கவரில் தான் கொடுத்தோம். ஐம்பது பீஸாக தான் கவரு. இப்போ டப்பா மட்டுமே ஆறு ரூபா ஏழு ரூபா வருது.
அதான் நீங்க எல்லாமே வந்து ஒரு இடத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த இடத்துல தள்ளி விடுறீங்க.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி வந்து அந்த கவரில் தான் கொடுத்துட்டு இருந்தேன், லாபம் ஜாஸ்தி.
ஆனா
இப்போ எனக்கு ஆறு ரூபா இதில் போகுது.
ஓகே,
இருந்தாலும் ஒரு ஒரு லுக்காக இருக்குது, கோல்டன் மூடியோட.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாருங்க அப்படியே எவ்வளவு வச்சிருக்காங்க, தாராளமா நீங்க எடுத்துக்கலாம்.
இதுவும் இதுவும் நல்ல மூவிங்கு.
இது இது எப்படி சொல், இது நம்ம லாஸ்ட் டைம் பார்த்துருந்தோம்.
இது ரெண்டுமே.
நம்ம இதுக்குள்ள நம்ம அதை வச்சு இப்படி மூடிட்டோம்னா கிட்டத்தட்ட அது இப்போ நம்ம லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறோம் எப்படி பண்ணோங்கிறத ஒரு தடவை காட்டிடுறேன் உங்களுக்கு நான்.
ஆமாம்,
இது எவ்வளோ கொடுக்குறோம் நம்ம?
ஆனால் ரெண்டுமே சேர்த்து two double nine.
Two double nine three hundred கிடைக்குங்க. ரெண்டுமே வாங்கிக்கலாம்.
அது மட்டும் தனியாக வாங்கினா டூ ஃபிஃப்டி.
தனியாக வாங்கினா இது டூ ஃபிஃப்டி, ஆனால் இதோட சேர்த்து வாங்கினா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட், ஐம்பது ரூபா கம்மி.
இது மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது.
ரெண்டுமே ஒரே ரேட்டு தானா?
ஆமாம், ரெண்டுமே ஒரே ரேட்.
ஓகே, இங்க பாருங்க.
Eiffel tower.
So நிறைய ஏதாவது உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே இப்போ சாம்பிள் தான் நிறைய வச்சிருக்காரு. இப்போ ஆஃபருக்குள்ள போலாம் வாங்க. ஸோ இங்க நம்ம அம்சா பர்ஃப்யூம்ஸ்ல பை ஒன் கெட் ஒன் கொடுத்துருக்கீங்க, அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க எனக்கு.
நான் பை ஒன் கெட் ஒனோட கான்செப்ட் என்னன்னா, இதில் இருக்கிறதே நம்ம கெட் ஒன் கொடுக்க மாட்டோம்.
இங்க ஓகே
நார்மலாக two hundred three hundred above நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே அங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஆ அதில் அஞ்சு ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் லைன், இந்த ஃபர்ஸ்ட் லைன். ஓகே,
அதாவது கூல் வாட்டர் எல்லாருமே கேட்பாங்க.
இது என்ன ப்ரோ இது?
பிஸ்கெட் பிஸ்கெட்டில் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி, ஆனால் அதுவுமே நம்ம ஃப்ரீயாக தான் தரோம்.
அதான் நினைச்சேன், என்னடா இது நல்லா இருக்கு. ஸோ இப்போ நீங்க வந்து ஃப்ரீயா கொடுக்கறதுன்னா அது ஒரு குவாலிட்டி இல்லாமலாம் இருக்குது, தான் நீட்டா இருக்கும் அதெல்லாம்.
நீட்டாக இருக்கும்.
ஓகே
கூல் வாட்டர் எல்லாருமே கேட்பாங்க.
ஓகே,
இது கூல் வாட்டர் தான் நம்ம இதில் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அது ஆமாம், பர்ஃப்யூம் தான் அது.
இதோட தான் அதுவுமே. Okay super. So நீங்க அந்த buy one get two two hundred three hundred மேலே வாங்கினா இந்த இதில் எடுத்து.
இதில் இருக்கக்கூடியது உங்களுக்கு த்ரீ எம்எல் ஃப்ரீயாக தரும்.
Okay super bro. So அப்புறம் இது என்னது ப்ரோ? இங்க பாருங்க கேமராமேன், இதை காமிச்சிருங்க.
லிச்சி இது போட்டு ஒரு மூணு மாதம் ஆச்சு ஆஃபரு.
நான் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு கூட போனேன், இது நல்லா தான் இருந்துச்சு ப்ரோ.
ஆமாம், நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு ரெண்டெண்ணம் கிடைக்கும், ரெண்டு பீஸ் கிடைக்கும்.
ஒன் ஃபிஃப்டிக்கு ரெண்டு எம்எல், சிக்ஸ் எம்எல்ல ரெண்டு கிடைக்கும்.
சிக்ஸ் எம்எல் ரெண்டு கிடைக்கும்.
இது
அது சாக்லேட்டு.
ஓகே
இது சாக்லேட் வந்து உங்களுக்கு six M L two hundred chocolate high quality premium.
okay six M L two hundred.
அதே டுவெல் எம்எல் எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான், ஹண்ட்ரட் ருபீஸ் மைனஸ் ஆகும்.
ஓகே, அதில் உங்களுக்கு மைனஸ் ஆகும். ஸோ இந்த ஆஃபர் ஆஃபர்ஸ் எல்லாம் எப்பவுமே இருக்குமா எப்படி?
ஆமாம், இது சாக்லேட்டோட ஆஃபர் எப்பவுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கு. ஏன்னா உங்ககிட்ட சாக்லேட் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
லிச்சியோட ஆஃபர் எப்பவும். ஆமாம்,
கொஞ்சம் எனக்கு வச்சு விடுங்க பார்க்கலாம்.
சாக்லேட் இங்கே எங்கேயோ தான் இருக்கு.
ஏன்னா உங்ககிட்ட வந்து அது எப்பவுமே கொஞ்சம் நான் வா வரும்போதெல்லாம் நாலஞ்சு பேர் வாங்கிட்டே இருக்காங்க சாக்லேட் மட்டும் தான்.
ஆமாம்,
அது என்ன மேட்டர் அது சாக்லேட்ல அப்படி ஒரு இது உங்ககிட்ட வாங்குறதுக்கு?
சாக்லேட்டில் தெரியலையாண்ணா, அது வந்து குவாலிட்டி தான்.
அண்ணா சும்மா எதனா வச்சு ஆனா சாக்லேட் இத்தனை பேர் வாங்கிட்டே இருக்காங்களே, இது என்ன என்ன மேட்டர் அது? ஆ செமையா இருக்கு.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மினிமம் எயிட் ஹவர்ஸ் இருக்கும் ஸ்மெல்லு.
ஆனா எனக்கு அந்த அடிக்கிற மாதிரியே இல்லைங்க, மைல்டா அப்படியே இருக்கு சாக்லேட் சீரியஸா. ஓகே, வேற என்ன புதுசு இந்த இடத்துல நம்ம கிட்ட வருது? வேற என்ன புதுசா என்ன வச்சிருக்கோம் நம்ம இந்த இடத்துல? ஃபிளேவர்ஸ்
வேற புதுசாக பார்த்தீங்கன்னா
லாஸ்ட் டைம் காட்டாத ஒரு ஃபிளேவர் காட்டுங்க.
முகல்லத்தல் பத்ர், இது சவுதியோடது.
ஓகே, ஓ Okay,
Six M L five hundred வரும்.
நல்லா இருக்கு ப்ரோ. இது யூனிக் நல்லா இருக்கு சீரியஸாவே.
யூனிக்கான ஒரு ஸ்மெல், ரொம்ப அடிக்கவும் செய்யாது.
ஓகே
ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் செமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நார்மலாக இந்த கனலில் போட்டு கொளுத்துற ஐட்டம்ஸ் தான்.
ஓகே, தன்னால போட்டு கொடுத்துற ஐட்டம்.
ஆமாம், டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வரும்.
இதான் எவ்வளோ பாக்ஸ் வருது? டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி. ஓகே, ஆ
இது இதுதான் மெயின். இந்த நாலு ஃப்ளேவர் தான் மெயின். நாலுமே துபாயிலேருந்து இம்போர்ட்டட் ஆனது.
இது என்னது ஆக்சுவலாக?
இதுவும் அதே தானா, நம்ம வீட்டில் வந்து கொளுத்துற ரூம் ஃப்ரெஷ்னஸ் தான்.
ஒரு ரூம் ஃப்ரெஷ்னஸ்.
ஆமாம், எலக்ட்ரிக்கல் பர்னர்லேயும் யூஸ் பண்ணலாம், அது மாதிரி இதுலேயும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இதுலேயே போட்டிருக்கும் மேட் இன் யூஏஇன்னு போட்டிருக்கும்.
ப்ரோ, இதை எவ்வளோ கொடுக்குறோங்க?
இது four hundred forty grams, இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
Four hundred. Okay ஓகே, சுருமா தானே ப்ரோ இது?
ஆமாம், சுருமா சுருமால கல் இருக்குது.
சுருமா. ஓகே, சுருமாக்கு வச்சிருக்காங்க.
கல் சுருமா இருக்குது.
ஓ, கல் சுருமா சுருமா இதுவுமே இருக்கு. எவ்வளோ கொடுக்குறீங்க இது?
செவன்ட்டி. இது hundred.
Okay, hundred. Okay. So last time நம்ம அந்த கார் பர்ஃப்யூம் வச்சிருந்தோம்ல, அதுவுமே இருக்கு கட்டுங்களா?
ஆமாம், அதுவுமே இருக்குது.
ஓகே, இது எவ்வளோ கொடுக்குறோம்? ஹண்ட்ரட். hundred.
Hundred rupees தான்.
இது என்ன சொல்லுங்க? ஓ, இது லோஷன் மாதிரி, பாடி லோஷன் மாதிரியா?
இது பாடி லோஷன். பாடி லோஷன். இது கஸ்தூரி.
ஓகே, எவ்வளோ அது?
அது ஒன்று அறுபது ரூபா, ரெண்டு ஒன்று நூறுரூவா.
சிக்ஸ்டி. ரெண்டு நூறுரூவா, ஒன்று அறுபது ரூபா. பாக்ஸாக வேணும்னா எனக்கு
பாக்ஸாக வேணுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு டிஸ்கவுண்ட், ரொம்பவுமே டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தருவோம்.
அதுக்கு அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
இது கஸ்தூரி, அதுவும் பாடி லோஷன் தான்.
ஓ ஓ ஓ
ஒன்று எயிட்டி ருபீஸு, ரெண்டு ஒன்று ஒன் ஃபிஃப்டி.
ஒன் எயிட்டி ருபீஸா? ஸோ நீங்கள் பல்க் காம்போவாக எடுக்கும்போது ரேட்டு கம்மியாக பண்ணி கொடுத்துட்றீங்க.
கஸ்தூரி ரேட்டு கம்மியாகவே இருக்கும்.
ஓ நைஸ் ப்ரோ. ஆனால் பயங்கரமாக இந்த தடவை கொண்டு வந்துருப்பீங்க போல எல்லாமே.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டிசைன்ஸ் நான் சொன்னேன்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எம்எல் ப்ரோ இது?
ஆனால் இது twelve M L bottle,
Twelve M L bottle. இது
அது சிக்ஸ் எம்எல் பாட்டில்.
வேற என்ன பாட்டிலாம் நம்ம வச்சிருக்கோம்?
அது போக இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் எம்எல் பாட்டில்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பாட்டில் எங்க ப்ரோ?
அங்கே தான், இங்கே.
Okay, twenty four M L bottle.
சில பேர் ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க சில ஃப்ளேவர்ஸில். அப்போ அவங்க பெரிய பாட்டில் எடுப்பாங்க. இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட மைனஸ் ஆகும்.
சரி, எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, இந்த சிக்ஸ் எம்எல் பாட்டில் எத்தனை நாளைக்கு தாங்கும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேருந்து one and ஹாஃப் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணணும்.
One month வரும்.
நீங்கள் யூஸ் பண்ணி தான் இருப்பீங்க, தெரியும்.
சரி, ஓகே ஓகே. இது எத்தனை நாள்?
இது டுவெல் எம்எல் த்ரீ மந்த்.
இது சிக்ஸ் எம்எல் தான்.
அது சிக்ஸ் எம்எல் தான்.
ஓ, இதே மாதிரி தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான்.
இது வந்து பிரிண்டட், இது நான் பிரிண்டட்.
ஆமாம், நான் பிரிண்ட்.
இதெல்லாம் போனால்
அதெல்லாம் போனால் ஒரு நாலு அஞ்சு மாதம் அது பாட்டுக்கு இருக்கும்.
அப்படியே வாங்கி வச்சா அது பாட்டுக்கு கிடக்கும். ஓகே பிரதர்,
சிலவங்க அதுவே ரெண்டு மாசத்துல முடிச்சுட்டு வந்து நிற்பாங்க.
ஏன் ஃப்ளேவர் நல்லா இருக்கும்போது எல்லாம் அடுத்து அப்ளை பண்ணிக்க முடியும்.
நல்லா இருக்குமா, டெய்லி அடிச்சுட்டே இருப்பாங்க, நல்லா இருக்கும்.
ஓகே பிரதர், லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், நல்ல கமெண்ட்ஸ் தான், பேட் கமெண்ட்ஸ் எதுவுமே வரல, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததால வந்துச்சு.
ரம்ஜான் கடைசி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும்
ஆமா ப்ரோ, நம்ம முக்கியமா இந்த வீடியோ நம்ம மேக் பண்றதே ரம்ஜானுக்காக தான். ரம்ஜானுக்காக நிறைய பேர் வருவாங்க. ஸோ எனக்கு தேவை லாஸ்ட் டைம் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, இந்த தடவை அதே ரெஸ்பான்ஸ் நீங்க கொடுத்தாங்க, எந்த மிஸ்ஸும் பண்ணாம ப்ரோ.
கண்டிப்பாக.
வெளியூர் மக்களுக்கு அனுப்புறோம்ல,
உங்கள் வீடியோ பார்த்துட்டு ஒரு முப்பது நாற்பது கொரியர் நம்ம வந்து திருநெல்வேலி, சென்னை, திருப்பூர் எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சி விட்டோம்.
எல்லா இடத்துலயும் வச்சு விட்டீங்க. இந்த தடவை அதிகமாகவே வரும் ரம்ஜானுக்காக. இது ரம்ஜான் ஸ்பெஷல்னே வச்சுக்கலாம். அப்புறம் எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்கறதா சொன்னோம்னா
மோ டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து.
இருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கொடுக்க முடியும்.
ஆமாம் இருக்கு, ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
பட் ப்ரீமியம் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்க முடியும்.
ஆமாம்,
மறக்காம இந்த காம்போ ஆஃபர், இந்த காம்போ ஆஃபர், இந்த காம்போ ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ்டர் கேமராமேனை பார்த்து வந்து சொல்லுங்க, நல்லா ஆஃபர் பண்ணி கொடுப்பாரு. Thank you so much bro, bye.
thank you.